தன்னை முதலமைச்சராக்கிய சின்னம்மாவுக்கு துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? எப்படி துரோகம் பண்ணாருங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்ல. அன்னைக்கு நடராஜன் இறந்து கிடந்தப்ப Sasikala அவர்கள் கணவனை இழந்து விதவையா உட்கார்ந்திருந்தாங்க. தன்னை முதலமைச்சராக்கிய சசிகலாவின் கணவர் இறந்தது கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு தார்மீக ரீதியா வந்து கூட அஞ்சலி செலுத்தல. ஆனால் நடராஜனுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியவர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின். தமிழ்நாடு முழுவதும் முனியாண்டி விலாசுக்கு இருக்கிற பிரான்ச் கூட பாஜகவுக்கு கிடையாது. பாரதிய ஜனதாக்கு ஊராட்சி செயலாளர் இருக்கானா, பேரூராட்சி செயலாளர் இருக்காங்களா, வார்டு செயலாளர் இருக்காங்களா, மாவட்ட செயலாளரே எவன்னு மாநில செயலாளருக்கு தெரியாது. அப்படி ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு அகில இந்திய பிரதமர் யாரு? ஐயா நரேந்திர மோடி. அவர் தான் முதல் பிரச்சார கூட்டம் எங்க நடத்துனாங்க தெரியுமா? வண்டலூர் மிருக காட்சி சாலை பக்கத்துல முதல் பிரச்சாரம். அப்ப நம்ம மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவரு மோடி கையை பிடிச்சிக்கிட்டு கூட்டம் முடிஞ்சோன்னா நரேந்திர மோடி பாரத் மாதா கி ஜெயன்றாரு. யாரு? நம்ம ராமதாஸ் ஐயாவும் கையை பிடிச்சிட்டு பாரத் மாதா கி ஜெய். தமிழின போராளியாக பார்க்கப்பட்ட மருத்துவர் ராமதாஸ் மோடியோட கையை பிடிச்சிக்கிட்டு ஹிந்தியில பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ற காட்சியை பார்த்து வேதனைப்பட்டேன். ஆண்டுதோறும் இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன். வேலை குடியான்னு போய் கேட்டா கடலை மாவு வாங்கி பக்கோடா போடுங்க, நல்ல வியாபாரமாகுங்கிறார். யாரு? அமித்ஷா. பதினஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு செய்வேன் நரேந்திர மோடி ஏன் சொன்னார் அப்படின்னு நிதின் கட்கரின்னு ஒரு அமைச்சர்கிட்ட கேட்டா, அதெல்லாம் சும்மா தேர்தல் நேரத்தில் அடிச்சு விடுவோமியா, இதெல்லாம் நம்பி என்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டார். அப்ப இப்ப சொல்றேன்னு அதே மாதிரி தானே, நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்னு இப்ப சொல்லிட்டு இருக்காரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. நாலு ஆறு ஏழு வருஷம் ஒன்னும் பண்ண முடியல. இப்ப வந்து நீட் தேர்விலிருந்து நாங்கள் விலக்கு வாங்கி கொடுப்போம். யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதை விட மரியாதைக்குரிய அருமை சகோதரர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ், கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு இருநூறு பேரு இளைஞர்களை ஒரே இடத்துல திரட்டி காதுல அப்படியே ஒரு மைக் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஸ்பீக்கர் வச்சுட்டு கோட்டு டையெல்லாம் போட்டுட்டு இருநூறு பேர் கேட்கிற கேள்விக்கு டான் டான் பதில் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அதிமுக கூட கூட்டணி வைத்து அவர் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது இருநூறு பேருக்கு டக்கு டக்குன்னு பதில் சொன்ன டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பத்து பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி போனார் அப்படிங்கிறத நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால நொந்து நூலாகி போய் இந்த கூட்டணியை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதுக்கு இன்னைக்கு போய் அவரை நம்பி இருக்கக்கூடிய அந்த மக்களை அதிமுகவிடம் அடகு வைத்து அந்த கூட்டணியை இன்று அவர் மக்களை அடகு வைத்து அவர்களை ஏமாற்றி இருக்கிறார் என்று நான் குற்றச்சாட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இபிஎஸும் ஓபிஎஸும் உட்கார்ந்துருக்காங்க. இந்த இப்படியே பாக்குறாரு, யார் அவங்கெல்லாம்? இவங்க.